T N P S C படிக்கக்கூடிய மாணவர்களே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. சும்மா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடாது. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் புக் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் புக்கை நான் உங்க கையில எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த புக்ல தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற இந்த தலைப்பு மட்டும் பாருங்க. நிறைய படிக்கக்கூடாதுப்பா. எது கேள்வியா வருமோ அது மட்டும் தான் படிக்கணும். ஸோ எது கேள்வியா வரும்னு எப்படி சார் நான் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு கேட்டா, இதுக்கு தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் படிங்கன்னு சொல்றது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் படிக்கிறது கஷ்டமா இருக்கு, அனலைஸ் பண்றது கஷ்டமா இருக்குன்னா Karpathuiasல நாங்களே வந்து ஒவ்வொரு பாடத்துக்கும் இதெல்லாம் படிங்க, இந்த இதுல இருந்துதான் கொஸ்டின் வந்திருக்குன்னு நாங்க ஏற்கனவே நிறைய இடத்துல நாங்க சொல்லியிருக்கோம். நம்ம டெலிகிராம்லயே அது சம்பந்தமான பிடிஎஃப் எல்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஒரு சப்ஜெக்டை ஒரு டாபிக்கை எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்ப தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் அதுலயும் வந்து இங்க கொடுத்துருப்பாங்க தமிழ்நாட்டின் தொடக்க கால தேசிய அதிர்வுகள். ஸோ இது எல்லாமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்ம சிலபஸ்ல இருக்கு. நீங்க சிலபஸ் எடுத்து பாருங்க, நியூ சிலபஸ் group four அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டாபிக் நம்ம டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச்லயே நாங்க வந்து இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருவோம்ப்பா. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே நாங்க டெஸ்ட் பேட்ச் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே தொடக்க கால அதிர்வுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதாவது இது இது தொடர்பாக கொஸ்டின் எங்க வருது இங்கிலீஷ்ல பாருங்க. நாங்க வந்து கியூஏ அப்படின்னு சொல்லிட்டு இங்க போட்டிருக்கோமா. அதாவது மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் எப்ப தொடங்கப்பட்டுச்சு, யாரால தொடங்கப்பட்டுச்சு, இது ஒரு கேள்வி. ஓகேங்களா? சோ அப்ப இங்க பாருங்க, சென்னை வாசிகள் சங்கம் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் இது எப்ப கொண்டு வந்தாங்க? ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டுல. யார் யார் கொண்டு வந்தாங்க? கஜல் லட்சுமி நரசு, சீனிவாசன் இவங்க எல்லாம் சேர்ந்து தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. சோ அப்ப இதுலயே வந்து ரெண்டு இது ரெண்டு கேள்வி அடங்கிருச்சா, அவ்வளவுதான். இங்க பாக்குற பிக்சர்ல பாக்குறவர் தான் ஆரம்பிச்சவர். சரி, அடுத்தது டார்ச்சர் கமிஷன் பத்தி கேட்பாங்க கொஸ்டின், நிறைய தடவை வந்திருக்கு. இங்க இருக்கும் பாருங்க, டார்ச்சர் கமிஷன் சித்திரவதை ஆணையம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எப்ப கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க? ஓகேங்களா? அடுத்தது இங்க பாருங்க, இந்த இதுல இருந்து கிட்டத்தட்ட வந்து ஆஹ் ஒரு ஹிந்து சுதேசமித்ரன் என்ற பத்திரிகை எல்லாம் வந்து எப்ப ஆரம்பிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதான் இங்க ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாம மொத மொத மெட்ராஸ் ஹைகோர்ட்டோடைய முதல் ஜட்ஜு யாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கதான் கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்க நல்லா பாருங்க, உங்களுக்கு தெரியும். First judge high court, first Indian judge of Madras high court யாரு? திரு டி முத்துசுவாமி. சோ இது கேள்விப்பா, நிறைய தடவை கேட்டிருக்காங்க கொஸ்டின். முத்துசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் நீதிபதி. வருஷமும் பார்த்துக்கோங்க, நேமும் பார்த்துக்கோங்க, கண்டிப்பா கேள்வி வரும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, த ஹிந்து பத்திரிகை எப்ப ஆரம்பிக்கப்பட்டுச்சு? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி எட்டுல ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரி மற்றும் நாலு நண்பர்கள். அந்த நாலு பேர் நான் எழுதியிருக்கேன்ப்பா, இங்க எழுதியே வச்சிருக்கேன். ஓகேங்களா? டி டி ரங்கா மற்றும் பி வி ரங்கா இவங்களும் உள்ளுக்குள்ள வருவாங்க. ஓகேங்களா, புரியுதா? சோ இந்த டி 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 ரங்கா மற்றும் பி வி ரங்கா இவங்களும் உள்ளுக்குள்ள இருப்பாங்கப்பா, கொஸ்டின் கேக்குறாங்க. ஜி சுப்பிரமணியன் மட்டும் தனியா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல சுதேசமித்ரன் என்ற இதழை வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருப்பாரு. அதுவும் எந்த வருடம், ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருப்பாங்க. இது வந்து பொதுவா வந்து ஆரம்பிக்கும் போது வந்து இது வார பத்திரிகை அந்த மாதிரிதான் இருக்கும், வாரம் வாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் தினப்பத்திரிகையாக மாறி இருக்கும். ஓகேங்களா? இப்ப நீங்க பாக்குற த ஹிந்து தமிழா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஆரம்பத்துல முத தமிழ்ல ஹிந்துவே கிடையாது, அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சாங்க ஹிந்து. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்பதான் வந்து மொத மொத ஹிந்துன்னு தமிழ்லயே ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் த ஹிந்து இங்கிலீஷ்ல மட்டும்தான், ஏன்னா தேசிய லெவல்ல இது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு, அழுத்தம் கொடுக்கணுங்கிறதுக்காக. சரி, இங்க த சவுத் இந்தியன் மெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு, Madras Standard, South Indian Mail, அதுக்கப்புறம் தேசாபிமானி, விஜயா, சூரியோதயம், இந்தியா, இந்த பத்திரிகைகள் எல்லாம் தொடங்குறதுக்கு ஊக்கம் அளித்ததே எந்த பத்திரிகை அப்படின்னு கேட்டா த ஹிந்துவும் சுதே இந்த சுதேசமித்திரனும் தான். ஓகேங்களா? இந்தியன் பேட்ரியாட் இந்த புத் இந்த இதையும் சேர்த்துக்கணும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியன் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்து நியூஸ் பேப்பருடைய ஆசிரியர், டி முத்துசாமி வந்து ஜட்ஜு. ஸோ அதை எழுதி வச்சிருப்போம். இதை வந்து நீங்க இந்த புக்ல அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் எழுதிட்டு வந்தீங்கனாலே அப்படியே ரிவைஸ் பண்ணும்போது டக்குன்னு ஞாபகத்துல இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, எம்எம்எஸ்ன்னு சொல்லுவாங்க, மெட்ராஸ் மகாஜன சபை, அதான் எம்எம்எஸ்ன்னு போட்டிருக்கேன். இங்கே கொடுத்துருக்காங்களா இங்கிலீஷ்ல. இது வந்து மொதல் எப்ப ஆரம்பிக்கப்பட்டது, யார் யார் ஆரம்பிச்சாங்க, மூணு பேரு. ஓகேங்களா? சோ மூணு பேருன்னு சொல்லும்போது இதுல பி ரங்கையா இருக்கு பாத்தீங்களா. பி ரங்கையா தான் இதனுடைய ஃபர்ஸ்ட் பிரசிடென்டா இருந்தாரு. அனந்தச்சார்லு வந்து பாத்தீங்கன்னா செக்ரட்டரியா இருந்திருக்காரு. சோ இது கேள்வியா கேட்டிருக்காங்க, அண்டர்லைன் பண்ணிருக்கேன் பாத்தீங்களா, இது கேள்வியா கேட்டிருக்காங்கப்பா. சோ இங்கேயும் தமிழ்லையும் நான் அண்டர்லைன் பண்ணி வச்சிருப்பேன் பாருங்க. ஓகேங்களா? வீர ராகவாச்சாரி, பி அனந்தச்சார்லு, ரங்கையா, இதுல இவங்க எல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சாங்க. பி ரங்கையா வந்து தலைவராகவும் செயலாளராக வந்து பாத்தீங்கன்னா அனந்தச்சார்லு இருந்திருக்காங்க. ஓகேங்களா? குடிமை பணிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்துலயும் இந்தியாவிலையும் ஒரே மாதிரி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் வச்சது எந்த அமைப்பு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எம்எம்எஸ் தான், சென்னை மகான மகாஜன சபை தான் பண்ணாங்க. லண்டன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்திய கவுன்சிலை வந்து பாத்தீங்கன்னா மூடணும், வரிகளை வந்து குறைக்கணும், இராணுவ குடியியல் குடியியல் நிர்வாக செலவுகளையும் குறைக்கணும். இதுவும் அவங்க அப்ஜெக்டிவா வச்சாங்க. பட் ஆனா இதெல்லாம் வந்துச்சான்னு தெரியல. ஆனா அந்த ஐசிஎஸ் எக்ஸாம் இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஐஏஎஸ்ன்னு சொல்றோம்ல, அந்த இதுதான் மொதல் ஐசிஎஸ்ன்னு இருந்தது, இந்தியன் சிவில் சர்வீஸ். அது வந்து ரெண்டு இடத்துலயுமே கொண்டு வந்துட்டாங்க அதுக்கப்புறம். ஓகேங்களா? சோ இப்ப இந்திய தேசிய காங்கிரஸ் எப்ப உருவாக்குனாங்க? இந்த எம்எம்எஸ்க்கு அப்புறம் தான்ப்பா இந்திய தேசிய காங்கிரஸே வந்திருக்கு. சோ அப்ப நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, many of its demand were adopted later by ஐஎன்சி. இது வந்து ஏஓ ஹியூம் தான் வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. அது பத்தின தகவலும் இங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிடிஎஃபே நான் வந்து நம்ம டெலிகிராம்ல வச்சிருக்கேன்ப்பா, நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ இந்த தேசிய காங்கிரஸோடைய முதல் செஷன் எப்ப நடந்துச்சு, எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, தமிழ்நாட்டுல இருந்து, அதாவது தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, மெட்ராஸ்ல இருந்து எத்தனை பேர், ஓகேங்களா? ஸோ ஏன்னா இந்திய லெவல்ல நடக்குது, அதுல மெட்ராஸ்ல இருந்து எத்தனை பேர். அதே மாதிரி தேர்டு செஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கும். இது கேள்வி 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 அடிச்சு கேட்டா கூட கண்டிப்பா சொல்லுங்க என்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இது இதெல்லாம் அந்த மிதவாதிகள் கூட்டம் இதெல்லாம் நடந்திருக்கு பாத்தீங்களா. இங்க வந்து கொடுத்துருப்பாங்க பக்ருதீன் தியாப்ஜின்னு கொடுத்துருக்காங்களா. இங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கீஸ் தோட்டம்னு கொடுத்துருப்பாங்க. மக்கீஸ் தோட்டம்னா என்ன? ஆயிரம் விளக்கத்தான் மக்கீஸ் தோட்டம்னு சொல்லுவாங்க. சோ இது கேள்விப்பா, நிறைய பேருக்கு தெரியாது. இந்த இந்திய தேசிய காங்கிரஸோடைய மூணாவது செஷன் வந்து கல்கத்தாவில நடந்துச்சு. தாதாபாய் நௌரோஜி தான் அதுக்கு தலைவர். ஓகேங்களா? இது மூணாவது செஷன் மக்கீஸ் கார்டன் நடந்துச்சு. மக்கீஸ் கார்டன்னா ஆயிரம் விளக்கு. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் ஆயிரம் விளக்குனா. ஆப்ஷன்ல ஆயிரம் விளக்கே வைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? ஓகே, டென்த் புக்ல கொடுத்துருக்காங்க. ஓகே, சரி. இப்ப தியாப்ஜி அவர்கள் பிரசிடண்டா இருந்திருப்பாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா யார் யார் கலந்துக்கிட்டாங்கன்னு பாருங்க. Out of six zero nine all Indian delegates of three sixty two were Madras presidency. ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்கு பாருங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கா. ஸோ இதை வந்து ஹைலைட் பண்ணிக்குவோம். ஸோ கிட்டத்தட்ட கலந்து கொண்ட அறுநூத்தி ஏழுல இந்திய பிரதிநிதிகள்ல முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் சென்னை மாகாணத்தை சேர்ந்தவங்க. அப்ப சென்னைனா எதெல்லாம் சேர்ந்து இருந்துச்சு? ஸோ இப்ப ஆர்கியூன்னு கொடுத்துருக்கேன்னா ஆர்கியூனா ரிப்பீட் கொஸ்டின் அர்த்தம். அடிக்கடி கேட்ட கேள்வி. இங்க பாருங்க கே கியூ அப்படின்னு சொல்லிட்டு இங்க போட்டிருக்கேன்னா நிறைய தடவை கேட்ட கேள்வி. இதுக்கு அப்புறம் தான் ஸ்வதேச மூவ்மெண்ட், சுதேசி மூவ்மெண்ட்ங்கிறது சுதேசி இயக்கம் எப்படி ஆரம்பிச்சிச்சு, வங்க பிரிவினை எப்ப ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்ப்போம்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ்ல ஒண்ணு கொடுத்துருப்போம் பாருங்க. தமிழ்நாட்டில் தொடக்க கால மிதவாத தேசியர்கள் யார் யார், இந்த ஏழு பேர் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்கப்பா. ஏழு பேர் பத்தி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ பாக்ஸ்ல இருக்கிறதையும் பார்த்துக்கோங்க. ரைட். அடுத்தது தமிழ்நாட்டின் அந்த சுதேச இயக்கம் வந்து தமிழ்நாட்டுல எப்படி நடந்துச்சு. ஸோ அதுல சுப்பிரமணிய பாரதியார் வந்து என்னென்ன பாடல் பாடினாரு, தே சுதேசமித்திரன், ஆஹ் இந்த ரெண்டு முக்கிய இதழ்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். இந்தியா, சுதேசமித்திரன், இந்த ரெண்டுமே. ஓகேங்களா? பிபின் சந்திரபால் சென்னையில சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது ஆஹ் ஆற்றிய சொற்பொழிவுகள் அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேங்களா? அதை டிரான்ஸ்லேட் பண்ணது யாருன்னு சொல்லி நீங்க தமிழ் புக்கெல்லாம் படிச்சா உங்களுக்கு தெரியும். ரைட்டா? ஸோ நீராவி கப்பல் ரெண்டு இது, ஒன்னு காலியா இன்னொன்னு லாவோ. இதை பத்தி மேலும் தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலியா லாவோ பத்தி மேலும் தகவல்கள் எத்திக்ஸ் புக்ல வந்து கொடுத்துருப்பாங்க. டுவெல்த்து ஹிஸ்டரியிலையும் நீங்க வந்து பார்க்கலாம். ரைட்டா? ஸோ அப்ப இதெல்லாமே தொகுத்து நாங்க வந்து கொடுக்குறோம்ப்பா. நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு அற்புதமா வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமே இல்லாம நீங்க படிக்கலாம். ஓகேங்களா? திருநெல்வேலி அப்ரைசிங், திருநெல்வேலியில என்ன மாதிரியான கிளர்ச்சி நடந்துச்சு? ஓகே, ஸோ அது ஃபர்ஸ்ட் வஉசி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஐரோப்பியருக்கு சொந்தமான கோரல் நூற்பாலையில என்ன நடந்துச்சு, கோரல் மில் ஸ்ட்ரைக் ஒன்று நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ தேச துரோக வழக்குல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரை கைது பண்ணியிருப்பாங்கப்பா. ஸோ ஓகேங்களா? ஸோ அவங்கள வந்து ஆயுள் தண்டனை, அதுவும் இரண்டு ஆயுள் தண்டனை வஉசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கொடுமையான இது வந்து பண்ணப்பட்டிருக்கும். ரைட்டா? அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன கொடுத்துருக்காங்க, லண்டன்ல இருந்து இந்தியா ஹவுஸ் என்ற இடத்துலயும் பாரிஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா அவனு வழங்கப்பட்டிருக்கும். ஓகே, சோ இது பத்தி ஓகேங்களா. புரட்சிகர தேசியவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி பாதுகாப்பாக இருக்கு, ஏன்னா வந்து அது பிரெஞ்சு இடம். தமிழ்நாட்டை சேர்ந்த இப்புரட்சி தேசியவாதிகள் பலரும் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டாங்க. லண்டன்ல இருந்த இந்தியா ஹவுஸ் என்ற இடத்துலையும் பாரிஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. முக்கியமான நபர்கள் யார் அப்படின்னு கேட்டா T S S Rajan, V V Subramanian, M P T Acharya, இவங்க தான். ஓகேங்களா? அதே மாதிரி இதுல இந்த புரட்சி வாத செய்தித்தாள்கள் இந்தியா, விஜயா, சூரியோதயம் இதெல்லாம் பாண்டிச்சேரியில இருந்து அப்போ புதுச்சேரியில இருந்து தான் வந்திருக்கு. ஏன்னா அது பிரெஞ்சு கட்டுப்பாட்டுல இருந்தது. ஓகேங்களா? ஆஸ் துரை, ஆஸ் துரைப்போடைய இது பார்க்கும் போதே நீங்க வந்து ஆஹ் என்ன சொல்ல, அந்த வாஞ்சிநாதனுடைய வீரத்தை வந்து நீங்க பார்க்கணும். செங்கோட்டையை சேர்ந்தவர் தான் வாஞ்சிநாதன். இதுவே கொஸ்டின், வாஞ்சிநாதன் எந்த ஊரை சேர்ந்தவர்னு கேட்பாங்க. ஓகேங்களா? வாஞ்சிநாதன் எந்த ஊரை சேர்ந்தவர்? ஏன்னா இது கொடிகாட்ட குமரன் பத்தி கேட்பாங்க. திருப்பூர் குமரன் அவருடைய பிறந்த மாவட்டம் எது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் குமரன் கொடுத்துட்டு என்னடா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஆஹ் ஈரோடு தான் வரும், ஈரோடு சென்னிமலை வரும். ஸோ அதே மாதிரிதான் இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா வாஞ்சிநாதன் அப்படின்னு சொல்லும் போது செங்கோட்டை ஞாபகத்துக்கு வரும். அவர் சிவப்பா இருக்காரு, கோட்டையை பிடிக்கிறவர் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாரத மாதா சங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரகசிய அமைப்பு, அது உருவாக்கி, ஏன்னா நீலகண்ட பிரம்மச்சாரி தான் உருவாக்கி இருப்பாரு. ஓகே, நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த துப்பாக்கி சுடும் பயிற்சி எல்லாம் அவர் தான் கொடுத்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அதுல ராபர்ட் டபிள்யூடிஇ ஆஸ் அப்படிங்கிற ஒரு கலெக்டர், அவர் வந்து ட்ரெயினுக்கு வரும்போது, ரயில்வே ஸ்டேஷன் வரும்போது, மணியாச்சின்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். ஓகேங்களா? அங்க வரும்போது அவர் சுட்டுட்டு அவரையும் தன்னை தானே சுட்டிருப்பாரு, சுட்டு இறந்திருப்பாரு. ஓகேங்களா? அது வந்து இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க, ரொம்ப முக்கியமானது ஆஷ் மர்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க ஹைலைட் பண்ணியிருப்பேன். இங்கிலீஷ் தமிழ் ரெண்டு இதுலயுமே நான் வந்து சொல்லியிருப்பேன்ப்பா, நீங்க பாத்துக்கோங்க. அதே மாதிரி அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து இந்த ஹோம் ரூல் மூவ்மெண்ட் வந்து நடத்திருப்பாங்க. அதுல ஒரு சில வார்த்தை தன்னாட்சி இயக்கத்துல ஒரு சில வார்த்தை அடிக்கடி கொஸ்டின், அது இது வந்து யாருடைய கூற்றுன்னு கேட்பாங்க. அதிநவீன வசதியோட இருக்கக்கூடிய ட்ரெயின்ல போறதை விட நான் மாட்டு வண்டியில போறேன்ப்பா. ஓகேங்களா? அதிநவீன வசதி, ஆஹ் மா நான் வந்து ட்ரெயின்ல வந்து போற மாதிரி இருக்கும், ஆனா சுதந்திரமே இருக்காது. ஆனா மாட்டு வண்டியில எல்லா சுதந்திரம் இருக்குன்னா எதை சூஸ் பண்ணுவீங்க? மாட்டு வண்டி தானே சூஸ் பண்ணுவீங்க. அதை தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? Better bullock carts and freedom than a train deluxe with subjection அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருப்பாங்கப்பா. ஸோ இது யாரோட இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று. அதிநவீன வசதிகளும் கூடிய ரயிலில் அடிமையாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது. இது வந்து அயர்லாந்துல அப்ப வந்து ஒரு பெரிய முழக்கமா இருந்துச்சு. அதை தூக்கிட்டு இங்கே வந்து இங்கே வந்து ஆஹ் என்ன சொல்ல, அயர்லாந்துல என்னென்ன ஃபாலோ பண்ணாங்களோ ஹோம் ரூல் மூவ்மெண்ட் அது எல்லாத்தையும் இங்கே வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க அன்னி பெசன்ட் அம்மையார். அவங்க எழுத ரெண்டு புக்கு, அதுவும் கொஸ்டினா கேட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பிராமணர் அல்லாதோர் இயக்கம் என்னென்ன.
ஓகே, திராவிடர் தங்கும் விடுதி ஹாஸ்டல் எப்போ கொண்டு வந்தாங்க? அதே மாதிரி ரவுலட் சட்டம், கருப்பு சட்டம் எப்படின்னு யார் சொன்னாங்க? இது எல்லாமே இருக்கும்பா. இது எல்லாமே நான் பிடிஎஃபா கொடுத்துருக்கேன். அந்த ரோசாப்பூ ரவிக்காரி யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருப்பாங்க. நான் இங்க படத்தையும் வச்சிருப்பேன், ரோசாப்பூ. ஓகேங்களா? ஸோ அதாவது மதுரை மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இவரை வந்து ஜார்ஜ் ஜோசப்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஜார்ஜ் ஜோசப்பு, அவங்க வார்த்தையில அந்த ஜோசப்பு அப்படின்னு வரல, ரோசாப்பு ஜோசப்பு ரோசாப்பு அப்படின்னு தான் இருந்துச்சு. ஸோ அவர் பேரே வந்து ஆஹ் ரோசாப்பு ரோசாப்பு துரை அப்படின்னே வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க மதுரை மக்கள். இப்போ நீங்க வந்து கோரிப்பாளையம் அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா அவர் பேர் வந்து இருக்கும். ஓகேங்களா? இவர் வந்து எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னா செங்கனூரை சேர்ந்தவர், கேரளாவில் ஆலப்புழா அப்படிங்கிற மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். அவர் இங்க வந்து மதுரையில லாயரா இருந்திருக்காரு, நிறைய நல்லது பண்ணியிருப்பாரு. நீங்க பாத்தீங்கன்னா கூட இந்த ரோ இந்த ரோசாப்பு துரை பாத்தீங்கன்னா நீங்க ஒரு திரைப்படத்துல நல்ல வக்கீலா பிரகாஷ்ராஜ் வந்திருப்பாரு, அசுரன் படம்னு நினைக்கிறேன். அவர் எப்படியோ அதே மாதிரிதான் நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட் தனமாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாரு. நிறைய வெற்றிமாறன் திரைப்படத்துல எல்லாம் நீங்க இந்த ரோசாப்பு துரை பத்தி நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? ரவுலட் சட்டம் என்ன, இது கருப்பு சட்டம், இந்த மாதிரி நிறைய இது நான் இங்க வந்து வீடியோலயே சொல்லியிருக்கேன் கண்ணா. நீங்க நம்ம சேனல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ஒரு லைக் பட்டனும் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனும் தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு தடவை ஷேர் பண்ணுங்க வாட்ஸ்அப்ல. ஓகேங்களா? இங்க பாருங்க, ஃபைனல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொடுத்துருப்பேன். ஸோ கண்டிப்பா கேட்கக்கூடியது டாக்ஸ் மூவ்மெண்ட் வந்து என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கும். ஓகேங்களா? இந்த புக்கு படிச்சாலே போதும். இப்ப நான் கொடுத்துருக்கேன்ல, இதை மட்டும் படிச்சாலே போதும்ப்பா. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாலு கேள்வியாவது வந்துருப்பா. திருப்பூர் குமரன் பத்தி கொடுத்துருக்காங்களா? முதல் காங்கிரஸ் மினிஸ்ட்ரி யார் கொண்டு வந்தாங்க? அதே மாதிரி சேல்ஸ் டாக்ஸ் எப்போ கொண்டு வந்தாங்க? தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மதுவிலக்கு கொண்டு வந்ததும் இவர் தான். அதே மாதிரி விற்பனை வரி கொண்டு வந்ததும் இவர் தான். யாரு? ராஜாஜி. இதெல்லாம் யூனிட் நைன்ல, பழைய யூனிட் நைன், இப்ப வந்து யூனிட் ஃபைவ். இதுல வந்து பாத்தீங்கன்னா கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குப்பா, படிங்க. ஓகேங்களா? காமராஜர் பத்தின தலை தகவல்களும் இங்க இருக்கும். குவிட் இந்தியா மூவ்மெண்ட், செய் அல்லது செத்துமடி, காந்தி வந்து எதுக்காக சொன்னாரு அப்படிங்கிற தகவலும் கொடுக்கப்பட்டிருக்கும்ப்பா. ஸோ ஒரு லெசனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து நீங்க அரை மணி நேரத்துல முடிச்சிடலாம். இது ஆக்சுவலா நீங்க வந்து ரெண்டு மூணு மணி நேரம் வரைக்கும் படிக்கிற கூடிய மஸ் பசங்க இருக்கிறாங்க. மூணு மணி நேரம் படிக்கிறீங்கன்னா இதை அரை மணி நேரத்துல உங்களால முடிக்க முடியும். அந்த ரகசியம் தான் இப்ப நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி மத்த எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Karpathuias டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நாங்கள் ஒவ்வொன்றும் கொடுப்போம், இதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ அடுத்த சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்க அலகு பத்து தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் நான் இன்னும் பண்ணலை. ஓகேங்களா? இது இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், ஆனா தமிழ்ல நான் வந்து பண்ணலை. இது பண்ணி கொடுத்துட்றேன், நீங்க அடுத்தடுத்த லெசன் அப்படியே படிச்சுட்டு வந்துருங்க. ஜியாகிரபி அதே மாதிரி தான், ரொம்ப சிம்பிள். ஜியாகிரபிக்கு நான் புக்கே கொடுத்துட்றேன், ஒரு ஒரு புக்கு ஒன் லைனர், அது படிங்க போதும். வேற என்ன வேணும் உங்களுக்கு? வேற ஏதாவது இருந்துச்சுன்னா இப்ப தே இங்க பாருங்க, இந்த இது அலகு எட்டு, இது நான் வந்து ஃபுல்லா எழுதி வச்சிட்டேன். இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டின் வராதுன்னு சொல்லிட்டு எழுதி வச்சிட்டேன். கியூ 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 கியூன்னு போட்டு வச்சிருக்கேன் பாருங்க, படிங்க போதும்ப்பா. இது வந்து யூனிட் எட்டுப்பா.
அதாவது அலகு எட்டு பத்தாம் வகுப்பு புக்ல. அதே மாதிரிதான் இங்கேயும் நான் வந்து அலகு ஏழு இதெல்லாம் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த பத்தாவது மட்டும் நான் பண்ணணும். ஓகேங்களா? பத்தாவது நான் பண்ணி கொடுக்குறேன், கொஞ்சம் காத்துருங்க, நம்ம சேனலை பாருங்க. வேற ஏதேனும் சந்தேகம் தகவல்கள் வேணும்னு நினைச்சீங்கன்னா Karpathuias சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜை தட்டி விடுங்க. Thank you.